ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்க விருப்பமா? இது உங்கள் Praveena Thangaraj ஆடியோ நாவல் சேனலில் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே செஞ்சு கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை முன்மொழியுங்க. இன்னைக்கு நாம கேட்டு மகிழவிருப்பது என்னிரு உள்ளங்கை தாங்கும்.
அத்தியாயம் ஏழு. மஞ்சள் நிறப்பட்டு கச்சிதமாக அணிந்த பிரணிதி பூவைக்கும் பின்னே தன் முத்து பல்லால் இடுக்கினாள். பூவை சிகையில் வைத்து சொருகினாள். விசிறி போல அழகான சேலை மடிப்புகள் அவளின் நடைக்கு ஏற்ப அசைந்திட பிரணிதியை இமைக்க மறந்து பார்த்தவனின் தலையை ரோஹிணி தட்டி, குழந்தைய கண்ணு வைக்காத என்று செல்லமாக கடிந்து சென்றார். குழந்தையா இவளா என்று மனதில் எண்ணி அவள் செய்கைகளை பார்த்து கொண்டிருந்தான். கிளம்பணும்னு சொல்லிட்டு இப்படியே இருந்தா என்ன அர்த்தம் நிலவன் என்றதும் வேகமாக அறைக்கு சென்றவன் கையில் கடிகாரம் அணிந்து பைக் சாவி எடுத்து போலாமா என்றான். நெற்றி வகிட்டில் குங்குமமிட்டு தொங்கும் காதணியை காதுக்கு ஊஞ்சலாக்கி விற்புருவத்திற்கு வால் போல் கூர்த்தீட்டி துள்ளும் விழிகளுக்கு மையிட்டு கண்ணாடி வளையல் சப்தம் எழுப்ப முத்து மாலையை கழுத்துக்கு அணிவித்தே முகம் நிறைய புன்னகை பூசி நின்று வெள்ளி கொலுசொலி சினுங்க உன்னிடம் வந்து நின்றேன். நீ சிலையாக, நீயோ சாதாரணமாக. கேசத்தை கலைத்து பெயருக்கு வாரியபடி ஒற்றை கை கடிகாரத்தை உந்தன் இடது கையில் கட்டியவாறு மொத்த கம்பீரத்தையும் அழகையும் உனக்கே சொந்தமாக்கி என்னை சிலையாக்கி விட்டாய். நிலவனை ரசித்தவள் தன்னவன் என்ற பெருமை கர்வம் மனதில் தோன்றவும் அவளுள் சந்தோஷ அலை இதமாக மோதியது. ரோகிணியிடம் விடை பெற்று கோவிலுக்கு கிளம்பினார்கள். பிரணதி மேடம், இப்படி அமைதியா இருந்தா நான் பெட்ரோல் தீரு வர இப்படியே உன்னோட போயிட்டே இருப்பேன். கோவில் எங்க இருக்கு எங்க போகணும் எல்லாம் சொன்னாதான் கூப்பிட்டுட்டு போவேன் என்று கூறி முடித்தான். பார்த்தசாரதி கோவில் போங்குங்க என்றதும் அவன் அவளை ஒருமுறை திரும்பி பார்த்து மீண்டும் சாலையினை கவனித்தான். பைக்கை பார்க் செய்துவிட்டு இருவரும் ஜோடியாக கோவிலுக்குள் நுழைந்தனர். அங்கிருக்கும் ஒவ்வொரு தூணிலும் உள்ள சிலையினையும் தொட்டு கும்பிட்டு கண்களில் ஒத்திக்கொண்டு வந்தவளை வினோதமாக பார்த்தான். இவனோ அமைதியாக, அதே சமயத்தில் அவளின் பக்திக்கு இடையூறு இல்லாமல் அமைதியாக இருந்தான். கடவுள் சன்னதியில் இமை மூடி முணுமுணுக்கும் பிரணிதியை சுவாரஸ்யமாக பார்த்தான். அவளோ வாங்கி வந்த பூமாலையை இறைவன் பெயருக்கு அர்ச்சனை செய்ய சொல்லிக் கொடுத்தாள். மனதில், இறைவா, எனக்கு அப்பா அம்மா எண்ணியது போல வரன்கள் தட்டி கழிந்து போனாலும் இப்பொழுது கிட்டியிருக்கும் வாழ்க்கையானது வறண்ட பாலைவனத்தில் பெய்யும் மழையாக இருக்கின்றது. ஆனால் எனது எண்ணமெல்லாம் இப்பொழுது அன்பு மழை காட்டி பிறகு என்னை காயப்படுத்தும் துணையாக நிலவன் இருக்கக்கூடாது. என்னை தாங்கிக் கொள்ள வேண்டாம். என் அன்பை உதாசீனம் செய்யாமல் அதற்கு தகுந்த அன்பை மட்டும் வழங்கினாலே போதும். மற்ற எந்த துயரம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ள நான் தயார்.
என்றே தீபம் தொட்டு கும்பிட்டு முடித்தாள். நிலவன் கும்பிடாமல் இருக்க பிரணிதிதான் சாமி கும்பிடுங்க என்றதும் அவளைப் போலவே தொட்டு கும்பிட்டான். குங்குமம், திருநீரு, அர்ச்சனை பொருட்கள் மற்றும் பூக்கள் என்று அர்ச்சகர் நீட்ட பக்தியோடு பெற்றுக்கொண்டாள். நிலவன் நெற்றி துடைத்து வைத்தது போல இருக்க, விபூதி வைக்கலையா, இந்தாங்க என்று நீட்டினாள். இந்த ஹீரோயின் ஹீரோவுக்கு வச்சு விடுவாங்களே, அதெல்லாம் இல்லையா என்றான் அவளோட பிரகாரம் சுற்றியபடி. அவளோ அவனின் வதனம் நோக்கி பார்வையை செலுத்தியவள் தானாகவே அவளின் கைகள் அவனுக்கு விபூதி பூசிவிட்டது. நிலவனுக்கு உதட்டின் ஓரம் முறுவல் துளிர்த்தது. பிரகாரம் சுற்றி வந்து அமரவும் பிரசாதம் கொடுக்கவும் தானாகவே சர்க்கரை பொங்கல் வந்து சேர்ந்தது. என்ன பிரணிதி சித்தி வீட்டுல தானே பிரேக்ஃபாஸ்ட், இங்கேயே கடவுள்கிட்ட சொல்லிட்டியா, என்னை இங்கேயே கொடுத்து அனுப்பியிருக்காரு என்றான் நிலவன். அவனின் பேச்சில் விளையாட்டு குணம் தெரிய ஒரு சின்ன கண்டிக்கும் பார்வை மட்டும் வீசிவிட்டு உண்ண துவங்கினாள். எனக்கு வேணுமாலாம் கேட்க மாட்டியா? நீங்க தானே வம்பு பண்றீங்க என்றவள் கொஞ்சம் தள்ளி இருக்கும் அவன் பக்கம் நீட்ட அவனோ ஊட்டி விடு என்றான். பிரணதி அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு, இது ஒண்ணும் உங்க வீடு இல்ல என்றாள். உங்க வீடு இல்ல, நம்ம வீடுன்னு சொல்லணும். அப்புறம் ரெண்டு பேர் கைகளும் எதுக்கு பாழாகணும்னு யோசிச்சேன் என்றான். பார்வையால் நீயே கொடு என்பதாய் பார்த்திருந்தான். அவளோ அவனுக்கு ஊட்டும் விதமாக கையை நீட்டினாள். ஆனந்த அதிர்ச்சியாக அவள் கைகளில் இருந்த சர்க்கரை பொங்கலை ருசித்தான். அவன் மூன்று வாய் உண்பதற்குள் பிரணதி பாதி வானில் பறந்து முடித்திருந்தாள். சாமி கிட்ட அதிக வேண்டுதலா என்றதும், இல்ல, ஒரே விஷயம்தான் நிலைச்சிருந்தா போதும், அதை மட்டும்தான் வேண்டிக்கிட்ட என்றவள் எழுந்து கொண்டாள். எனக்கு கடவுள் பத்தியெல்லாம் அந்த அளவு தெரியாது பிரணதி, வேண்டியதும் இல்ல. முன்ன அம்மா எனக்காக வேண்டுவாங்க, இப்ப எனக்காக நீ வேண்டிப்ப, சரியா என்றதும் பிரணதி சிரித்தாள். அது என்னவோ பசங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் தானே கேள்விப்பட்டிருக்கேன், அதனால தப்பிச்சிட்டீங்க என்றாள் பிரணதி. உனக்கு எப்படி என்றான் நிலவன். வீட்டுல தனியா அம்மா விட மாட்டாங்க, அதனால எப்பவும் அம்மா கூட வெள்ளி சனி கோவிலுக்கு போவேன். இந்த கோவில்ல ஒரு சிறப்பு தெரியுமா? இங்க சாரதி குளத்துல பெருமாள் இருப்பாரு, அதுலயும் மீச வச்சிருப்பாரு என்றவளின் பார்வை சில நொடி நிலவனின் மீசையில் நிலைத்தது. அவள் மீண்டும் தன்னை பார்ப்பதில் மகிழ்ந்தவன் கோவிலிலிருந்து கிளம்பிக் கொண்டு அவினாஷ் வீட்டுக்கு பயணமானார்கள். ஒரு வீட்டு கேட்டின் முன் வண்டியை நிறுத்தி அவள் கரம் பற்றி அழைத்து வந்தான். அழைப்பு மணியோசை அழுத்தி வைத்து காத்திருந்தனர். இரண்டு நிமிட இடைவெளியில் அன்று கல்யாணத்தன்று பார்த்த பெண்மணி நிலவனை வரவேற்றிருந்தார்.
வா நிலவன், மணி ஒன்பது ஆகுது. நான் ஏழுல இருந்து காத்துட்டு இருந்தேன். ஏன் இவ்வளவு லேட்டு? அக்கா ஏதாவது தாமதப்படுத்தி இருந்தாங்களா என்று நாசுக்காய் கேட்டனர். இல்ல சித்தி, நானும் பிரணதியும் முத முறை வெளியே வந்ததால கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் என்றான். ஷைலஜா பார்வை நிலவனின் நெற்றியிலிருந்த விபூதி மீது பட்டு பிரணதி மேலே திரும்பியது. இந்நேரம் வரை பிரணதியை பெயருக்கு கூட வரவேற்காமல் இருந்த ஷைலஜா, பரவாயில்லையே, பொண்ணு கருப்பா இருந்தாலும் காரியத்துல கண்ணாதான் இருந்திருக்கா என்று விபூதி கூட அணிந்திராத நிலவனின் நெற்றியில் திருநீற்றை வைத்திருக்கின்றாளே என்ற அர்த்தத்தில் பேசி முடித்தார். நிலவனோ அவள் தன்னை கோவிலுக்கு அழைத்து வந்த விதம் பற்றி எண்ணிக்கொண்டான். பிரணதிக்கோ ஷைலஜா தன்னை பார்த்து வரவேற்கவில்லை என்பதை கூட மறந்திருந்தவள் அவளின் நிறக்குறைபாட்டினை எடுத்துச் சொல்லவும் ஓட்டுக்குள் நுழைந்து கொண்டாள். அடுத்தவரின் குறையை சுட்டிக்காட்டி அதில் அவர்கள் அடங்கி போவதை கண்டறியும் வித்தை அறிந்த ஷைலஜா பிரணதியை வைத்து செய்ய முடிவெடுத்து விட்டாள். அவினாஷ் எங்க சித்தி என்று நிலவன் கேட்க, மேல இருக்கான், போன் பண்ண வந்துருவான் என்று சொல்லி அவர் குடிக்க ஜூஸ் கொடுத்தாள். அவினாஷ் அதே கணம் கீழே இறங்கி வந்தவன் நிலவனை கண்டு கட்டை அணைத்து பிரணதிக்கு அறிமுகப்படுத்தினான். உறவுல அவினாஷ் தான் ஃப்ரெண்டு, சின்ன வயசுல செய்யாத சேட்டையெல்லாம் சேர்ந்துதான் செய்வோம் என்று நிலவன் பேச அவினாஷ் சிரித்து அவன் பங்குக்கு பேசினான். ஷைலஜாவின் கணவர் சோமசுந்தரம் வந்து சேர்ந்தார். அவருடனும் ஒரு சின்ன அறிமுகம். பிரணதி இயல்பாக பேச முயன்றாலும் ஏனோ ஷைலஜா பார்வை தன்னை ஊடுருவி தாக்க பிரணதி கொஞ்சம் தயங்கி நின்றாள். காலையிலேயே கறி எடுத்து இட்லி செய்து வைக்க நிலவன் பிரணதிக்கு பார்த்து பார்த்து பரிமாறினார். பெரும்பாலும் ஷைலஜா கேள்விகள் பிரணதியினை சுற்றி சுற்றி வந்தது. அவினாஷ்க்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தீங்களே, என்னாச்சு என்றான். அதை ஏண்டா கேக்குற, அம்மா அதிகமா எதிர்பார்க்கறாங்க. நிறம் வேணுமா, பணம் வேணுமா, இவ்வளவு நகை வேணும் அப்படின்னு ஒரே தொல்லை. நான் பேங்க்ல உத்தியோகம் பாக்குறேன், அதனால அதுக்கு ஏத்தாது போல பாக்குறேன்னு ஒரே அலம்பல். எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்கும்னு நம்பிக்கையே இல்ல என்றான் சோகமாக. என்னென்ன சொல்றான் என்றே உணவுகள் தயார் செய்த பின்னர் ஷைலஜா கூடவே பேச்சில் இணைந்தார். நிலவன் அவினாஷ் பெண் பார்க்கும் விஷயம் சொல்லி கேட்க ஷைலஜாவோ, இன்னைக்கு பார்த்து நாளைக்கு கல்யாணம்னா வத்தலோ தொத்தலோ தான் என் பையனுக்கு கட்டி வைக்கணும். என்னால உங்க அம்மா அளவுக்கு ஸ்பீடா இருக்க முடியாதுப்பா. நான் பொறுமையா என் பையன் நிறத்துக்கு நிலைமைக்கு தகுந்த இடமா தேடி பிடிச்சு வசதியான வீட்டுல கட்டி கொடுக்கணும். அவசரத்துக்குன்னு ஏதோ ஒண்ணு கட்டி கொடுக்க முடியுமா சொல்லு? மருமகளே நீ சொல்லு, மாசம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறா, அதுக்கு ஏத்தா போல பாக்கணுமா இல்லையா என்று சொல்லவும் பிரணதி என்ன சொல்வதென்று அறியாது தவித்தாள். கொஞ்ச நேரம் அவினாஷ் நிலவனை அவன் அறைக்கு அழைத்துச் சென்றான். பிரணதி சற்று தவித்து போனாள். அடிக்கடி நிலவன் வருகை எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்து திரும்பினாள். ஷைலஜா தான் தனது குடும்ப பெருமைகளை அடுக்கி கதை கதையாக அளந்து விட்டார். சற்று நேரம் போக, நான் கூட நிலவன் ஒரு பஞ்சாபி பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருப்பான், அவளைதான் கட்டிக்கிட்டு வந்து காதல் கீதல்னு நிப்பான்னு நினைச்சேன். பரவாயில்ல, எவ்வளோ ஒரு வெள்ளக்காரி பின்னால பையன் போயிடுவான்னு பயந்து ரோஹிணி அவசர அவசரமா ஒரே மாசத்துல அவ விருப்பப்படி உன்னை கட்டி வச்சுட்டா. என்ன கொஞ்சம் நிலவன் கலருக்கு நீ குறைச்சலா இருக்க. அதெல்லாம் பார்த்தா பையன் இங்க டெல்லிக்காரி கூட கொடுத்தனம் பண்ணிடுவான். இப்பவே பேஸ்புக் முழுசா அவ இவனோட ஈசிண்டு இருப்பா. உனக்கு அவ பேர் தெரியுமா? வாயிலே நுழையாது என்று பற்ற வைக்க ஷைலஜா பற்ற வைத்த தீ பிரணிதி மனதில் தீயாய் வளர்ந்தது. அரையடி புருவம் நீ, ஆறடியை விழுங்கும் மாயம் நீ, அமிர்தமாய் பேசிய நொடி நஞ்சாகவும் மாறிடும் ஜாலமும் நீ, நொடிப்பொழுது மாறிடும் உனக்கு அறுசுவை அறியும் பிராப்தம்தான். குழந்தை மனம் கொண்டு குழைவாய் பேசிடுவாய், கயவர்கள் கண்டு எதிர்க்க அரணாய் காத்திடுவாய், எடுத்தெறிந்து பேசிட எங்குதான் கற்றாயோ, எண்ணிலடங்கா ரணங்களை சொற்களில் வைத்தாயோ, சாட்டையாய் சுழற்றி அடிக்கும் வித்தை சாகசம்தான் உன் சிறு உருவில் அனலாய் கொட்டிய வார்த்தை. அள்ளிட முடியாது சிறு இதயம் துடிக்கும் சத்தம் உன்னில் சொல்லவில்லையா? கூர்வாள் பேச்சு வேண்டாமே, கூடுதல் ஆயுளுக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு பேச்சு போதுமே. குறைவான பேச்சாக பேசியிருக்கலாம். ஆனால் ஷைலஜா நாக்கின் சிறந்த பண்பினை அப்படியே பின்பற்றி விட்டாரே. இனி பிரணதி மனம் நெருஞ்சியாய் தவிக்கட்டும் என்றே சொல்லி முடித்தார். பிரணதியோ ரோஹிணி அத்தை நிலவன் யாரையாவது திருமணம் செய்து கொள்வான் என்று கருப்பாக இருந்தாலும் பரவாயில்லை என்று தன்னை மனமுடித்து வைத்தார்களா என்று தவியாய் தவித்தது அவள் உள்ளம். இதில் வார்த்தைக்கு வார்த்தை நிறத்தை வைத்து ஷைலஜா பேச கொஞ்சம் போல நிலவன் மேல் இயல்பாக பேச வந்த பிரணதி மனம் முடங்கியது. நிலவனும் ஆமா நீ கருப்புதானே என்றே கேலியாக விழித்து விட்டான். இதோ இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நிலவன் அவள் மனக்கோட்டையில் காதல் என்னும் நுழைவாயிலில் நுழைந்திருக்கிறான். அவனின் சின்ன சின்ன குறும்புகளைக் கண்டு அவனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றாள். அன்பில் கரைய துவங்கிய மனம் அவனும் சராசரி ஆணாக இருந்துவிட்டால் திருமண பந்தத்தில் வலியை அல்லவா காண நேரிடும். நிலவன் வந்து கையை அவளின் முன் சொடக்கிடவும் இடம் பொருள் அறிந்து அதிர்ந்து அமைதியாக மாறினாள். பிரணதியின் அமைதி அவனுக்கு ஒன்றும் புதிதல்ல. அதனால் என்னவோ அவன் அவளை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் மதியம் விருந்து உணவில் பிரணதி அமைதியாக ஒடுங்கி இருப்பதை கண்டு கொண்டான். மூன்று மணி அளவில் ஷைலஜா சோமசுந்தரம் காலில் ஆசீர்வாதம் வாங்கி நிமிர்ந்தனர். அனைவரிடமும் விடை பெற்று கிளம்பினார் பிரணதி நிலவன். பிரணதியின் சோக முகம் எதனால் என்று அறியாவிட்டாலும் வரும்பொழுது இருந்த மகிழ்ச்சி மட்டும் தற்போது இல்லை என்பதை அறிந்து கொண்டான். எதுவாக இருப்பினும் டெல்லி சென்றதும் அவளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு வீட்டுக்கு திரும்பினான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.